சீமான் வீட்டில் காவல்துறையினர் சம்மன் ஒட்டியிருந்த நிலையில் அதனை கிழித்த நபரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். காவல்துறை மீண்டும் அங்கு வந்தபோது பாதுகாவலருக்கும் காவலருக்கும் இடையிலே அந்த வாக்குவாதம் என்பது ஏற்பட்டது. இந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் வினோத் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வினோத், என்ன நடந்தது? பாதுகாவலருக்கும் காவலருக்குமான அந்த ரெண்டு பேருக்குமான கைகலப்பு பார்க்க முடிகிறது. என்ன நடந்தது?
காயத்ரி, சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரையில் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீடு உள்ளது. இந்த சீமான் வீட்டில் வளசரவாக்கத்தில் வந்த காவலர்கள் 2 பேர் அந்த சம்மனை கொண்டு வந்தனர் சீமானை கொடுப்பதற்காக. சீமான் வீட்டில் இல்லை என்று கூறியதால் அந்த வீட்டின் முன்பகுதியில் கேட்டில் சம்மனானது ஒட்டப்பட்டு அங்கிருந்து காவலர்கள் செல்வதற்கு முன்னதாகவே அந்த வீட்டின் காவலாளி சுபாகர் என்பவர் ஒருவர் அந்த சம்மனை கிழித்தெறிந்தார். அந்த சம்மனை கிழித்தெறிந்ததும் இந்த பகுதியில் ஒரு சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. குறிப்பாக அந்த சம்மனை ஒட்ட வந்த காவலர்கள் கண்முன்னே இந்த சம்மனானது கிழிக்கப்பட்டதால் அந்த காவல்துறையினர் அவர்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு தகவலானது தெரிவித்தனர். அந்த தகவலை தொடர்ந்து நீலாங்கரை காவல் நிலையத்துக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவத்துக்கு வந்த நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் என்பவர் அந்த சம்மனை கிழித்தவர் யார் என்பதை கண்டறிய அவரிடம் விசாரணை நடத்த அவர் கைது செய்வதற்காக அந்த சீமான் வீட்டின் உள்ளே சென்றனர். அப்பொழுது அந்த சீமான் வீட்டின் உள்ளே அவர் அந்த சம்மனை கிழித்தவர் வீட்டில் உள்ளே இருந்து கொண்டு அந்த வீட்டின் காவலாளி ஒருவர் அந்த காவல் ஆய்வாளரிடம் பேசிய போது அவர்களை தடுத்து நிறுத்தினார், உள்ளே செல்லக்கூடாது என்று. அதனால் ஆத்திரமடைந்த காவல் ஆய்வாளர் அவரை தடுக்க முயன்றபோது இருவருக்கும் கைகலப்பாக மாறிய நிலையில் அந்த அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்வதற்காக காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அந்த காவலாளியை அழைத்து காருக்கு அழைத்து வந்தார். அப்பொழுது இருவருக்கும் சரியான ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அந்த தள்ளுமுள்ளின் போது காரில் ஏற்றிய போது அந்த காவலாளி அந்த பாதுகாப்பிற்காக ஒரு கைத்துப்பாக்கி வைத்திருந்தது தெரிய வந்தது. அந்த கைத்துப்பாக்கியை அவரிடம் காவல் ஆய்வாளர் அவர் மீட்க போது இருவருக்கும் அந்த கைத்துப்பாக்கியை இருவருக்கும் அந்த சலசலப்பு ஏற்பட்டு கைத்துப்பாக்கியினால் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. அந்த இடத்தில் காவல் ஆய்வாளர் அவர் காரில் அந்த காவலாளியை வைத்துக் கொண்டு கைத்துப்பாக்கியை பறிமுதல் செய்யும் போது இருவரும் விடாமல் பிடித்து இழுப்பதால் துப்பாக்கி வெடித்து விடுமே என்ற ஒரு அச்சத்தில் அந்த இருவருக்கும் ஒரு பரபரப்பும் ஒரு சலசலப்பும் ஏற்பட்ட நிலையில் அந்த நபரை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று தற்போது விசாரணையானதை மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் அதைத் தொடர்ந்து அந்த சம்மனை கிழித்தெறிந்த அந்த வீட்டின் காவலாளி சுபாகர் என்பவரை இந்த நீலாங்கரை காவல் உதவி ஆய்வாளர் பாலு என்பவர் சம்பவ இடத்துக்கு வந்து சீமான் வீட்டிலிருந்து அவரை கைது செய்து தற்போது காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றுள்ளனர். இந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி வருகின்றனர். காயத்ரி.